என்னங்க என்னங்க,
சொல்லுங்க.
ஏதாவது வேலை இருந்தா கிடைக்குமா?
வேலையா? என்ன வேலைங்க பார்ப்பீங்க?
எல்லா வேலையும் பார்ப்பேன்.
அப்படியா? எல்லா வேலைனா?
வீடு துடைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது, ஒற்றை அடிக்கிறது, கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு நானே சமைச்சு கொடுத்துருவேன்.
ஓ அப்படியா? நான் இந்த வீட்டுக்கு புதுசாக லீஸு குடி வந்திருக்கேன். எனக்கும் வீட்டு வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. வந்து பார்த்து கொடுங்க. கொஞ்சம் வேலை பார்த்து தர முடியுமா?
சூப்பரா வேலை பார்ப்பேன். வெளியில வச்சே பேசிட்டு இருக்கீங்க, உள்ள கூப்பிட மாட்டீங்களா?
சரி வாங்க, உக்காருங்க.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
உட்காருங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க. நமக்குள்ள பாகுபாடெல்லாம் பார்க்கக்கூடாது. உட்காருங்க. அட உட்காருங்கன்னு சொல்கிறேல.
இந்த வீடு வாடகைக்கா லீஸுக்கா?
லீஸுக்கு தான் எடுத்திருக்கேன்.
ஓ அப்படியா? எவ்வளோ பணம்?
5 லட்ச ரூபா.
5 லட்ச ரூபாயா? என்ன ஒர்க் பண்றீங்க?
பில்டிங் கான்ட்ராக்டராக வேலை பார்க்குறேன்.
எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
2 லட்ச ரூபா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் கல்யாணம் ஆகலை. ஹவுஸ் ஓனர்கிட்ட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லிட்டேன். ஏன்னா பேச்சுலருக்கு வீடு தர மாட்டாங்களே, அதனால தான் பொய் சொன்னேன். ஒரு மாதத்தில் ஒய்ஃப் வந்துடுவாங்கன்னு சொன்னேன். ஆனால் வரமாட்டாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன்.
உங்களை பார்த்தா வேலை பார்க்க வந்த மாதிரியே தெரியலையே.
ஃபேமிலி கஷ்டம், அதனால தான் வேலை பார்க்குறேன். என்னாச்சு?
தலை வலிக்குது.
என்ன தலைவலியா? என்னாச்சு? நான் வேணா டீ காஃபி போட்டு தரவா? பால் இருக்கா?
ஆ இருக்கு.
இருங்க போட்டு வரேன்.
சரி,
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ரொம்ப நன்றி. நீங்கள் சூப்பராக அழகாக இருக்கீங்க.
இப்ப தலைவலி எப்படி இருக்கு?
நீங்கள் போட்ட டீயில் தலைவலி பறந்து போயிடுச்சு. இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே எனக்கு டீ போட்டு கொடுப்பீங்களா? எனக்கு எந்த வலியுமே வராது.
அதுக்கு என்னங்க, தினமும் நான் டீ போட்டு தரேன். நான் இருக்கும்போது கவலைப்படாதீங்க.
ஏ என்னடி பண்ண?
சாரி,
மயக்கம் வருது. ஏய்.
நீ குடிச்ச டீல விஷம் கலந்துட்டேன். குடும்ப கஷ்டம், வேற வழி தெரியல. நானும் செட்டில் ஆகணும்ல. நீ தானே ஒய்ஃப் வராங்கன்னு சொல்லியிருக்க. ஓனர்கிட்ட நான் ஒய்ஃப்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடு எனக்கு தான். ஹலோ, சொல்லுங்க.
கோபி இருக்காப்லையா?
நீங்க யாருங்க?
ஹவுஸ் ஓனர் பேசுகிறேன்.
அப்படியா? கோபி இல்லைங்க,
நீங்கள் யாருங்க பேசுகிறது?
நான் உங்க ஒய்ஃப் பேசுறேன்.
அப்படியா? நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க.
அப்படியா? சரி, கோபி எங்க?
கோபி ஃபாரின் போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா?
ஃபாரின் போயிட்டாரா? எப்போ போனார்?
அவர் போய் 4 நாள் ஆச்சு.
எப்போ வருவார்?
அவர் வர்றதுக்கு 10 வருஷம் ஆகும்.
10 வருஷம் ஆகுமா? சரிங்க, சும்மா தாங்க ஃபோன் பண்ணேன். பார்த்து பத்திரமா இருங்க. ஓகேங்க, வச்சிடுறேன்.
எப்படியோ ஓனரா சமாளிச்சாச்சு. 6 மாசத்துல 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிரணும். அடுத்து இதை விட பெரிய ஆளா பிடிக்கணும்.